அனைவருக்கும் வணக்கம். சென்னை மாநகராட்சி பகுதிகளில் பணிபுரியும் துப்புரவு பணியாளர்களை 2000க்கும் மேற்பட்டோரை இந்த மாநகராட்சி நிர்வாகம் வேலையிலிருந்து நீக்கியுள்ளது. இதை பற்றி தான் அந்த காணொலியில் பார்க்க போகிறோம்.
ரோட்ல உட்கார வச்சுதான் ஸ்டாலின். அவர் வாக்குறுதி என்ன ஆச்சு? ஓட்டு கேட்கும் போது காலை பிடிச்ச இன்னைக்கு ஓட்டை வாங்கி எங்களை ரோட்ல உட்கார வைக்கிற. நீ நிலையா நிக்க போறது இல்லை, இது உறுதி.
சென்னை மாநகராட்சியில் மட்டும் பார்த்தீங்கன்னா 15 மண்டலங்களாக பிரித்து, அதாவது 15 ஜோன்களாக பிரித்து துப்புரவு பணியாளர்களை பணிபுரிய வச்சிருக்காங்க. இதில் வந்து 10 ஜோன்களை வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் 10 ஜோன்களை வந்து தனியார் மயப்படுத்திட்டாங்க. இப்போ 5 மண்டலங்கள் தான் இருக்குது. இந்த 5 மண்டலங்களில் வேலை செய்கிற துப்புரவு பணியாளர்களுக்கும் வேலை நிரந்தரமாகவே இல்லை. அவங்க வந்து போராடிக்கிட்டே இருந்திருக்காங்க. டெம்பரரி ஒர்க்கர்ஸ் தான் அவங்க இப்போ வரைக்கும். இப்போ அவங்க போராடிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் இன்னும் 2 ஜோன்கள், அந்த 5 ஜோன்லையும் 10 ஜோனை விற்றது பத்தாதுன்ட்டு இன்னும் உள்ள அந்த 2 ஜோனை மட்டும் தனியாருக்கு டெண்டர் விட்டுருக்காங்க. அதுவும் ஆந்திரா நிறுவனமான ராம்கி நிறுவனம் என்கிற நிறுவனத்துக்கு வந்து இந்த 2300 கோடியோ 2500 கோடிக்கோ நான் இந்த இதை வந்து டெண்டர் விட்டுருக்காங்க. இந்த டெண்டர் விட்டதை அடுத்து அதில் ஒரு பொதுவாகவே ஒரு டெண்டர் எடுக்கிறா இருந்தால் ஒரு கம்பெனிக்கு, இப்போ நம்மளே ஒரு வீடு கட்டுறா இருந்தால், ஒரு மேஸ்திரியாக இருந்தாலும் இல்லை ஒரு இன்ஜினியராக இருந்தாலும் அவங்ககிட்ட வேலைக்கு ஆட்கள்லாம் இருக்காங்களா, கூப்பிட்ட வேலைக்கு கூலி ஆட்கள்லாம் வந்துடுவாங்களா, இல்லை நீங்களே பொருட்கள் எல்லாமே வாங்கி வீடு கட்டிடுவீங்களா, தரமாக கட்டுவீங்களான்னு கேட்டு தான் இது பண்ணுவோம். அதே மாதிரி தானே ஒரு அரசு டெண்டர் எடுக்கிறா இருந்தாலும் அந்த கட்டடம் ஒரு பொதுவாக கட்டடம் கட்டுறா இருந்தாலும் சாலை பராமரிப்பு இது எதுக்காக இருந்தாலும் அதுக்கு வந்து டெண்டர் விடுறப்ப நீங்கள் எல்லாம் பண்ணிடுவீங்களா, கரெக்டாக பண்ணிடுவீங்களா, உங்கள் தகுதியெல்லாம் இவங்க வந்து சாலையை சரியாக அமைப்பாங்களா, அந்த மாதிரி ஆட்களுக்கு தான் டெண்டர் கொடுக்கணும், அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இப்போ இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராம்கி நிறுவனம்ங்கிற ஆந்திர பிரதேசோட தனியார் நிறுவனம் வந்து வேலையாட்களே இல்லாமல் வந்து ஒரு டெண்டர் எடுக்கிறாங்க. 2300 கோடிக்கு செலவழித்து இந்த டெண்டரை கையகப்படுத்துறாங்க. கூலி தொழிலாளிகளுக்கு பதில் சொல்லும் விதமாக சென்னை மாநகராட்சி அதிகாரிகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து இந்த ராம்கி நிறுவனத்துக்கு வந்து நீங்கள் வேலைக்கு போயிருங்க, இங்கே உங்களுக்கு வேலை இல்லை, அவங்களுக்கு கொடுத்ததுனால நீங்கள் ராம்கி நிறுவனத்துக்கு வந்து அங்கேயே நீங்கள் வேலை பணிபுரியலாம் இனிமேல் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தெரியாமல் கேட்குறேன், சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் வந்து அரசுக்கு, தமிழ்நாடு மக்களுக்கு வேலை செய்கிறாங்களா, இல்லை ராம்கி நிறுவனத்துக்கு புரோக்கர் வேலை செய்கிறாங்களா? நம்ம பெர்மனண்டாக வேலையில் அமர்ந்துட மாட்டோமா, நிரந்தர அரசு பணியில் அமர்ந்துட மாட்டோமா என்ற ஆசையில் வந்து அவங்க 15 ஆண்டுலேருந்து 20 ஆண்டு வரைக்கும் தொடர்ந்து வேலை செஞ்சுட்டே இருந்திருக்காங்க. அவங்க வேலை பார்க்குறவங்க, போராட்டம் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா எப்படியும் கிட்டத்தட்ட 40லேருந்து 50 வயசுக்கு உள்ளவங்களாக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்கள இப்போ நீங்கள் நம்பிக்கை துரோகம் செஞ்ச மாதிரி தானே.
இதே நீங்கள் ஆட்சி எதிர்கட்சியாக இருக்கிறப்ப என்ன சொன்னீங்க? அதிமுக ஆட்சி காலத்தில் இப்படி இப்போ 10 ஜோன்களை வந்து தனியாருக்கு படுத்திட்டாங்க. அந்த டயத்தில் வந்து இவங்கெல்லாம் போராட்டம் பண்ணப்ப நீங்கள் உங்கள் கையால் எழுதப்பட்ட கடிதத்தை கொடுத்தீங்களா இல்லையா? ஸ்டாலின் வந்து எப்பயுமே அவர் போஸ்ட் மாஸ்டர் வேலை தான் பார்ப்பார். இருந்தாலும் பரவாயில்ல, கடிதத்தை எழுதுறது, பிரதமருக்கு கடிதம் எழுதுறது, இங்கே மீனவர்கள் கைது செய்யப்பட்டாங்கன்னா உடனே கடிதத்தை எழுதுறது, இந்த வேலை தான் பார்ப்பார். அந்த கடிதம் எழுதுறதுக்காண்டி தான் இந்த 6 கோடி மக்களை அவருக்கு ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்கி வச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் இவர்களுக்கும் கடிதத்தை எழுதி கொடுத்தாங்க. கடிதம் எழுதி தமிழ்நாடு அரசு கோரிக்கை வச்சாங்க. இவர் எதிர்கட்சியாக இருக்கையில ஆளுங்கட்சியான எடப்பாடியாருக்கு கோரிக்கை வச்சாங்க. என்ன கோரிக்கை வச்சாங்க? கோரிக்கை வச்சபடி எங்களுக்கு வந்து இது வந்து நல்ல அரசுக்கு அழகல்ல, இப்படி தூய்மை பணியாளர்களை வந்து நீங்கள் வஞ்சகம் பண்ணுறீங்க, இப்படி வேலையை பறிக்கிறதெல்லாம் நல்லதல்ல, இப்போ வேலையை வந்து நிரந்தரமாக கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. சரி, அது சரி. இப்போ நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்களே, என்ன செஞ்சீங்க? சரி, அதை விட்டுருவோம். நீங்கள் 5 வருஷமாக மறந்துட்டீங்க, உங்களுக்கு எதுவுமே தெரியல. உங்களுக்கு கொளத்தூர் தொகுதியில் டான்ஸ் ஆடுறதை பார்க்குறதுக்குதே உங்களுக்கு நேரம் இருக்குது. அப்படியே பெண்கள்லாம் மகிழ்ச்சி வெள்ளத்தில் பொங்குறத சேகர்பாபு ஐயா வந்து உங்களை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறதே உங்களுக்கு ஞாபகமாக இருக்கும்னு வச்சுக்குவோம். இந்த 1ஆம் தேதியிலேருந்து கடந்த ஒரு வார காலமாக சென்னை RibbonBuilding என்று சொல்லக்கூடிய சென்னை RibbonBuilding மாநகராட்சி அலுவலகம் அமைந்துள்ள பகுதியில் வந்து அந்த மாநகராட்சி அலுவலகம் முன் வாசலில் வந்து 2000க்கும் மேற்பட்ட பெண்கள் ஆண்கள் வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வேலையை உறுதிப்படுத்துங்க, எங்களுக்கான வேலையை நிரந்தரம் பண்ணுங்க. சரி, எங்களுக்கு வேலையை நிரந்தரம் பண்ணாட்டியும் பரவாயில்ல, நாங்கள் கோர்ட்லேயாச்சும் கேஸ் போட்டு வேலையை நிரந்தரமாக வாங்கிக்கிறோம். நீங்கள் வந்து எங்களுக்கு வேலையவாச்சும் இப்போ நாங்கள் வேலை தான் பார்க்குறோம், அரசு சார்பாக வேலை பார்க்குறோம், அதையாச்சும் எங்களுக்கு உறுதிப்படுத்துங்க. நாங்கள் தனியாரில் வந்து எங்களால் வேலை பார்க்க முடியாது. முக்கியமான மையமாக இல்லையா சென்னை மாநகராட்சியில் ஒரு பழமையான அடையாளத்துக்குரியது வந்து RibbonBuilding. அந்த RibbonBuilding வாசலில் வந்து 2000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து ஒரு தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டம் செய்கிறாங்கன்னா அது இந்த அரசுக்கு வந்து அசிங்கம் இல்லையா? இதை கண்டு எப்படி உங்களால் சகிச்சுக்கிட்டு போக முடியுது? இப்போ வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து இப்போ வரைக்கும் போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க மக்கள் வந்து. அந்த ஆகஸ்ட் 2ஆம் தேதி வந்து கூலி படத்தோட ஆடியோ லான்ச்சுன்னு நினைக்கிறேன். அந்த கூலி படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்து அவர் வந்து இந்த எப்பயும் வர வழி வழியாக வராமல், ஏன்னா இந்த வழியில் வந்தால் மக்கள்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, மக்கள் பார்த்துருவாங்கிறதுனால நம்ம வந்து அந்த பக்கத்து கொல்லவாசல் வழியாக அவர் போறார் போல இருக்கு.
வழி வராது, நீ கொல்ல வழி போறன்னா நீ கொலைக்கார, கொல்ல அடிக்கிறவ, எங்க பாவத்தை நீ கொட்டிக்காத. சேகர் பாபா தான் சொல்ற, சேகர் பாபா தான் சொல்ற.
ஏன்னா இவர் போவாட்டி அந்த ஆடியோ லான்ச் நடக்கிற மாதிரி, இவர் போவாட்டி ரஜினி படம் ரிலீஸ் ஆகாது, ரஜினி படத்தை பார்க்க ஆட்கள் வராத மாதிரி, இங்கே மக்கள் போராடுறது கூட தெரியாமல் இப்படி நாட்டோட துணை முதலமைச்சராகவே ஆக்கி வச்சிருக்காங்க அவரை. இவரோட மக்கள் ஆக்கி வைக்கல, ஒரு கட்சிக்காரங்க ஆக்கி வச்சுக்கிட்டாங்க. அது ஒரு விஷயம்.
துணை முதலமைச்சர் வந்து மக்களை தான் சந்திக்கணும். மக்களை சந்திக்கிறதுக்காண்டி தானே உங்களை துணை முதலமைச்சர் பதவி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மக்களை போராடிக்கிட்டு இருக்க உங்களுக்கு ஓட்டு போட்டு வாக்களிச்ச உங்களை மக்களை பார்க்கறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லை. இங்கே ரஜினி படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு உங்களுக்கு போகிறதுக்கு நேரம் இருக்குது. இதே ஐயா ஸ்டாலின் எடுத்துக்குவோம். ஸ்டாலினை ஒரு வார காலமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுட்டு இருந்தார். உடல்நலம் சரியில்லாதனால சிகிச்சை பெற்றுட்டு இருந்தார். சரி, சரியாகி திருப்பி வீடு திரும்பிட்டார்ல. வீடு திரும்பினோன்னே போய் திருப்பி மக்கள் பணியில் போய் பார்க்கலாம்ல. சரி, அது கூட விட்டுருவோம், ரெஸ்ட்டில் இருக்காருன்னு அவரை விட்டுருவோம். ரெஸ்ட்டில் இருக்கவர் இங்கேருந்து தூத்துக்குடி போகிறாரு. அது எதுக்கு? வெளிநாட்டு கார் நிறுவனம் வந்து இங்கே வந்திருக்கிறதுக்காக அதுக்கு கையெழுத்து போட்டு இவர் தொடங்கி வைக்கிறார். இவர் தொடங்கி வச்சாதே அந்த கார் ஓடும். ஆனால் அங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தான் இந்த இந்த மாதிரி சைன் படம் வந்த இடத்துக்கும் அங்கே அந்த கவின்கிறவர் ஆணவ படுகொலை செய்யப்பட்டு இறந்த அந்த கவின் அவர்களுடைய இல்லத்துக்கும் ஒரு 15-20 கிலோமீட்டர் தான் இருக்கும். அங்கே போய் அவர்களை பார்க்கறதுக்கு முடியலை இவரால். ஆனால் பேசுறது மட்டும் நாங்கள் சமூக நீதிக்கான ஆட்சியை செஞ்சு கொண்டு இருக்கோம், திராவிட மாடல்னா இதாண்டா திராவிட மாடல், எது இந்த ஆணவ படுகொலை நடக்குது, எது திராவிட மாடலா, இது இந்த கூலி தொழிலாளிகள்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்களே அதே திராவிட மாடலா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் நீங்கள் வேலைக்கு வந்தோன்னா உங்களுக்கு 3000 ரூபா போனஸ் வேறு கொடுத்துருவாங்கண்ணா. அது எப்படி இந்த சதுரங்க வேட்டை படமா, அந்த படத்தில் வந்து ஒருத்தரை ஏமாத்தணும்னா அவனுக்கு ஆசையை தூண்டணும், அப்போதான் அவனை ஏமாற்ற முடியும்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க, சரி மளிகை ஜாமான் வாங்குறதுக்கு அரிசி வாங்குற கூட காசு இல்லாமல் இருக்கிறவங்க, இந்த தொழிலாளிகள்லாம் அவ்வளோ கஷ்டப்படுறவங்கன்ட்டு ஒரு 3000 ஸ்டார்டிங் ஒரு போனஸ் மாதிரி கொடுத்துட்டோம்னா உடனே இங்கே வேலைக்கு வந்துடுவாங்க, போராட்டம்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ராம்கி நிறுவனத்துக்கு ஆள் சேர்த்துட்டு இருக்கிற வேலை தான் இப்போ சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்ன நினப்புனா, எப்படி மக்கள் வந்து கடைசி நேரத்தில் கோட்டும் கோழி பிரியாணியும் ஓட்டுக்கு காசும் கொடுத்தா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைப்பா? இப்போ ஏற்கனவே அரசு சார்பில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. தினந்தோறும் நாள் கூலிகளாக வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஏற்கனவே 500 ரூபாய்க்கிட்ட வேலை பார்த்தாங்க. இப்போ வந்து இப்போ சில போராட்டங்கள்லாம் பண்ணி 780 ரூபா வரைக்கும் இப்போ அவங்களுக்கு சம்பளம் உயர்வு பெற்று சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் மாதம் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படியும் 24,000 ரூபா சம்பளம் வாங்குவாங்க. அந்த 24,000 வச்சு அவங்க என்னெல்லாம் பிளான் பண்ணியிருப்பாங்க, அவங்க குடும்பத்தை எப்படி ஓட்டணும், எப்படி நம்ம வரவு செலவு பண்ணணும், அதுக்கப்புறம் நான் மாணவர்களுக்கு அவங்க பிள்ளைகளுக்கெல்லாம் ஃபீஸ் கட்டுறது எல்லாத்தையும் யோசிச்சு வச்சுருந்த நேரத்தில் நீங்கள் வேலையே இல்லைன்னு ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டு ஒரு தனியார் நிறுவனத்துக்கு போய் வேலை செய்யுங்க, நான் உங்களுக்கு 14,000 ரூபா சம்பளம் தருவேன் அப்படின்னு சொன்னால் யாராச்சும் ஒரு குடும்பத்தை ஓட்ட முடியுமா? இல்லை சாதாரண ஒரு குடும்பத்தை நடுத்தர வாசிகள்லாம் என்ன செய்வாங்க? அவங்க நடுத்தர வாசிகள் கூட அன்னாட கூலிகள், நடுத்தர வாசிகள் கூட கிடையாது அவங்க. இப்போ அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல வரீங்க? மாதம் 1000 ரூபா நீங்கள் மாநிலங்களுக்கு கொடுத்தா அது போதுமா? இல்லை மாணவர்களுக்கு மாதம், கல்லூரி மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபா கொடுத்தா அது போதுமா? மாணவர்கள் படித்து முடிச்சிட்டானா அவனுக்கு வேலை செய்யறதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்கு இந்த அரசு? அதுக்கு பதில் இருக்கா அந்த தமிழ்நாடு அரசுகிட்ட?
சரி, வேலையை விட்டு தூக்கிட்டீங்க, சரி, நீங்கள் ஆட்சிக்கு வரப்ப என்ன வாக்குறுதி கொடுத்து வந்தீங்க? தேர்தல் வாக்குறுதி எண் 285. அதில் என்ன சொல்றதுன்னா, ஊராட்சிகள், அரசு பள்ளிகள், அரசு மருத்துவமனை, அரசு மாணவ விடுதிகள், அதுக்கப்புறம் நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி அவற்றில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் பணி, ஊதியம், ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும். இது அந்த வகையில் அந்த கழக ஆட்சி அமைஞ்சோன்னா எல்லாம் நடந்துரும் பாருல ஐயா ஸ்டாலின். அந்த மாதிரி ஒரு வாக்குறுதியை போகிற போக்கில் ஒரு உருட்டை உருட்டிட்டு போயிருக்காரு இந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள். இந்த போராட்டம் சம்மந்தமாக நேற்று நடந்த ஆலோசனை மாநகராட்சி அலுவலகத்தில் வந்து நேற்று ஃபுல்லாக ஆலோசனை பண்ணியிருக்காங்க. ஐயா சேகர்பாபு, மேயர் பிரியா, இன்னும் சில அதிகாரிகள்லாம் சேர்ந்து ஆலோசனை நடத்தியிருக்காங்க. இந்த ஆலோசனை நடத்தினதில் வந்து ஆலோசனை முடிஞ்சு வெளியே வரப்போ பத்திரிகையாளர்கள்லாம் நிற்கிறாங்க. அந்த பத்திரிகையாளர் நிற்கிறப்ப சேகர்பாபுட்ட வந்து கேள்வி கேட்குறாங்க சில பேர், நீங்கள் தேர்தல் வாக்குறுதி அந்த இதை வந்து கொடுத்தீங்க இல்லையா, உங்கள் தேர்தல் வாக்குறுதியில் வந்து இந்த மாதிரி இப்போ நான் முன்னாடி வாசிச்சேன்ல அந்த இதை வந்து கொடுத்துருக்கீங்கல்ல, இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நீங்கள் என்ன பத்திரிக்கை அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க நீலம் பண்பாட்டு மையத்துலேருந்து வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை, நாங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு தான் நடத்துகிறோம், அவங்களுக்குலாம் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு எவ்வளோ
சரி, எங்கே கொடுத்தோம்? கொடுங்க, கொடுங்கன்றேன், கொடுங்கன்றேன். எங்கே கொடுங்க? ஆ கொடுங்க, கொடுங்க, கொடுங்கன்றேன், கொடுங்கன்றேன். ஏதாவது பீஸ்ஃபுல்லாக போகிறதுக்காக கேள்வி கேளுங்க.
2021 முதலமைச்சர் எதிர்கட்சியா தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி
வாக்குறுதி கொடுக்கல.
ரத்தாவே கொடுத்த நீலம் நீலம் போச்சு.
நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு? அப்படிலாம் இல்லை, பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
பத்திரிகையாளர்.
பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் கேள்வி, பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. அவங்க கேட்கட்டும்.
எவ்வளோ திமிரா சொல்றீங்க. ஏன் சேவாபு, உங்களுக்கு வந்து ஓட்டு போட்டது மக்கள் தானே? இல்லை எடுத்தோடனே நீங்கள் அமைச்சராகி அப்படியே தலையில் கிரீடத்தை சூடி அரசு பதவி கொடுத்துட்டாங்களா உங்களுக்கு? நீங்கள் என்ன வச்சுக்கோங்க, என்ன 6 மாதத்துக்கு போய் மக்கள்கிட்டே போய் பிச்சை எடுக்கணும் நீங்கள் ஓட்டு பிச்சை. அது அப்போதைக்கு என்ன செய்வீங்க? இல்லை சேகர் பாபு முதல்ல எதுக்கு அந்த இடத்துக்கு வரணும்னு கேட்குறேன். அந்த துறை சார்ந்த அமைச்சர் யார்? ஐயா கே நேரு தானே. ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சர் கே நேரு தானே. அவர் தானே அந்த இடத்துக்கு வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்கணும். சேகர் பாபு என்ன எல்லா துறைக்கும் அவர்தே அமைச்சரா? இல்லை எல்லா துறையும் அவரே கைக்குள்ள வச்சிருக்காரா? இந்த தூய்மை பணியாளர்கள் வேலை செய்யறதுக்கு மட்டும் சென்னை மாநகராட்சி நிர்வாகம் வந்து 250 கோடிக்கு மேலே ஒரு வருஷத்துக்கு நிதி ஒதுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. சரி சொல்கிறாங்கல்ல, ஆனால் அவங்க கூலி தொழிலாளிகள்லாம் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 100 கோடி கூட அதில் செலவழிக்கிறது இல்லை. எங்களுக்கான பாதுகாப்பு உபகரணங்கள், க்ளவுஸு, ஹெல்மெட்டு, யூனிஃபார்மு எதுவுமே எங்களுக்கு உருப்படியாக தரதில்லை. எங்களுக்கு தங்குற இடமும் ஏதோ சுடுகாட்டு ஓரமாக கொடுக்குறாங்க அப்படின்னு நான் சொல்லலை, அந்த போராட்டத்தில் இருக்க மக்களே சொல்கிறாங்க.
இதில் என்ன நான் என்ன பார்க்குறேன்னா, சரி வாங்கினது வாங்கிட்டேன், 2300 கோடி வாங்கி கலால ஓடுறதை விட்டு விட்டு இது எதுக்குடா அவங்களுக்கு நம்ம பதில் சொல்லிக்கிட்டு வேலை பார்த்தா பார்க்குறாங்க, இல்லாட்டி போகிறாங்க, இந்த நினப்பில் தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு நம்ம உண்மையை சொல்ல போனோம்னு வச்சுக்கோங்க, திமுக ஆட்சி வர்றதுக்கு அதிகமாக வாக்கு செலுத்தின மக்கள் யார்? பட்டியல் இனத்தை சார்ந்த மக்கள். அதிகமாக 100க்கு 80% பட்டியல் சமூகத்தை சார்ந்த மக்கள் தான் தூய்மை பணியில் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கே, உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கே நீங்கள் துரோகம் செய்றீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா சொல்லுங்கள்? இதில் அதாச்சும் பரவாயில்ல, அவராச்சும் ஓட்டு கேட்டதோட போயிட்டார். இதில் ஓட்டு முழுமையாக வாங்கி கொடுத்தவர் இருக்கார்ல, அண்ணன் நம்ம திருமாண்ணன் இருக்கார்ல, அவர் எங்கே போனார்? எல்லாம் சைலண்ட் மூடுக்கு போயிட்டாங்க, வாயை மூடிக்கிட்டு. இல்லை அவர் கூட கூட்டணி கட்சியில் இருக்க கம்யூனிஸ்ட், ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும், மதிமுகவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் எங்கே போனாங்க? யார் எதுக்கும் வாய் திறக்காம இருக்கீங்க? எல்லாம் சைலண்ட் மூடு, ஏரோப்ளேன் மூடுக்கு போட்டாங்க, போட்டிங்களா? இல்லை உங்கள் சைலண்ட் மூடில் இருக்கிறதுக்கெல்லாம் எப்போ வைப்ரேட் மூடு ஆவாங்கன்னா, எப்படி இந்த தெருவோரமாக நிற்கிற நாயை கல்லை விட்டு எரிஞ்சோம்னா வீர் வீர் வீர்னு கத்திக்கிட்டு போவோம்ல, அந்த மாதிரி அன்னை சீமா அண்ணன் நான் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணி முடித்தோன்னே வரிசையாக கத்துவாங்க, அப்படியே கதறுவாங்க கடந்துக்கிட்டு. நான் இவர் என்ன போலி தமிழ் தேசியவாதிகள், சாதி ஓட்டை பார்க்குறார்கள், இப்படி இப்படிம்பாங்க. இவங்க அவங்க சமூகத்துக்கே உண்மையா இல்லை, ஓட்டு வாங்கி கொடுத்த மக்களுக்கே நீங்கள் உண்மையா இல்லை. ஆனால் இங்கே சீமா அண்ணன் வந்து மக்களோட மக்களாக நின்று எல்லா பிரச்சனைக்கும் போகிறாரு. இந்த வைத்தறிச்சல் பொறுக்க முடியாமல் அன்னை திருமாவளவனாக இருக்கட்டும், இல்லை கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், எல்லாரும் அப்படியே கதறுவாங்க. நாளைக்கு பாருங்க, அன்னை சீமா அண்ணன் போராட்டம் நடத்தி முடிச்சதுக்கப்புறம் எத்தனை பேர் கதறாங்க நீங்களே பாருங்க. அம்மா வந்து அப்படியே கதறி அழுகுறாங்க. இந்த போராட்டத்தில் கலந்து கொள்கிற அம்மாலாம் அப்படியே நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு பையனுக்கு ஃபீஸ் கட்ட முடியல அப்படி இப்படின்னு கதறி அழுகுறாங்க. இந்த அழுகிறது கூட அவங்க கண்ணுக்கு தெரியல. உங்கள் வீட்லேயே பிள்ளைகள்லாம் இருக்குல்ல, இல்லை உதயநிதி ஸ்டாலினோட பிள்ளைகள்லாம் எவ்வளோ சொகுசாக வெளிநாட்டில் படிக்க வைக்கிறீங்க, அந்த மாதிரி எல்லாரும் படிக்க முடியுதா? இங்கே உள்ள எல்லாரும் உங்கள் வீட்டில் துர்கா ஸ்டாலின் அம்மையாரால் அந்த இடத்துல போய் நிற்க முடியுமா? அந்த வெயில் எவ்வளோ வெயிலாக இருக்குது, அந்த வெயிலில் போய் நிற்க முடியுமா உங்களால்? அங்கே 2000 பேர் போராடுறாங்க. அந்த போராடுறவங்க ஏற்ப கழிவறை வசதி கூட இல்லை. இங்கே ரெண்டே ரெண்டு கழிவறை தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. காணொலியிலலாம் பார்த்தேன், ரெண்டே ரெண்டு கழிவறை தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ அங்கே எப்படி போராடுறது கூட உங்களால் விட முடியலையாடா? அதுக்கு கூட ஏற்ப வசதிகளை உங்களால் செஞ்சு தர முடியல. அப்படிதான் நம்ம தமிழ்நாடு அரசு இருக்குது.
மட்டும் நினச்சிக்கோங்க, 2026 தேர்தல் வரைக்கும் ரொம்ப நாள் இல்லைன்னா 6 மாதம் தான் இருக்குது. இந்த 6 மாசத்துல ஒன்று இந்த மக்களோட கோரிக்கையை ஏற்று பணியை நிரந்தரம் செய்யுங்க, இல்லை அப்படியே பணியை நிரந்தரம் செய்யாட்டியும் சம்பளத்தை உயர்த்தி கொடுத்து அரசே வேலையை கொடுங்க. அப்படி இல்லை இப்போ எப்படி ஓடி ஒளிஞ்சு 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 பின்னாடி கூலி படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு போகிறீங்களோ அதே மாதிரி மக்கள் எப்பயுமே உங்களை வீட்டுக்குள்ளேயே ஒளிய வச்சுருவாங்க.